இது யாருக்காக இருங்க, யாருக்காக இதை பாதுகாக்கணும்? இப்ப இந்த மாடு மாடு ஆடுகளும் எங்க இருந்துச்சு? இந்த காடுகள்ல இருந்ததா வந்துச்சு. இப்ப இந்த காட்டுலயே என்னை நுழைய விடலைன்னா நான் எங்க போய் வாழ்றது சார்? இப்ப யாருக்காக ரிசர்வ் ஃபாரஸ்ட்? சரி, யாருக்காக ரிசர்வ் பண்ணி?
வனவிலங்குகள் இயற்கையாகவும் மைக் உள்ள
இது இது என்ன இது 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 விலங்கு, இது என்ன விலங்கு?
வாழ்நடை வனவிலங்கு வேற, இது வேறங்க.
அது சார் சரி சரி, அங்க என்ன வனவிலங்கு என்ன
வன வனவிலங்கு
வைக்கிறோம்ல
வனவிலங்கு என்னென்ன வனவிலங்கு
சார், ஒன்றும் இல்லை சார். வனன்றது வந்து மக்களுக்கு வந்து வன மாட்டை தவிர மற்ற வன வனங்களை நம்பி வாழ்வு, அதை பாதுகாக்கிறதுக்காக வந்து ஒரு ஆக்ட்ல வந்து அமைச்சு வந்து லைசன்ஸ் வந்து கொடுக்கக்கூடாது. கோர்ட் ஆர்டர் வந்து இருக்கு சார். அது அது ப்ராப்பரா பெர்மிஷன் வாங்கணும் தான் சொல்றாங்க தவிர வந்து ஆல்ரெடி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல
சார், நான் கிளைம் அனுப்பியிருக்கிறேன். இந்த காட்டு ஒரு கரட்டுப்பட்டியை சார்ந்த ஒரு ஃபாரஸ்ட் ரைட்ஸ் கமிட்டி அமைச்சு கிளைம் அனுப்பியிருக்கிறோம். உங்களுக்கு இப்போ பழங்குடியினர் நலத்துறை தான் அதுக்கு வந்து ஆர்டிஓ தலைமையில அவங்க தான் இது பண்ணணும்.
ரைட். இப்போ வந்து கிராம வனக்குழு, கிராம வனக்குழு மீட்டிங் வந்து கன்சிடர் பண்றது.
இதுவரை எங்களுக்கு பதில் சொல்லலை
அது ஒரு ஃபாரஸ்ட் ரைட் ரைட் ஒரு நிமிஷம் நாங்க நடத்தல, கிராம சபை வந்து கூட்டு கூட்டணும்.
சார். நீங்க நடத்துற நீங்க
கன்சிடர் எல்லா வில்லேஜுக்கும் வந்து மக்களை வந்து கன்சிடர் கேட்டு ஒவ்வொரு வில்லேஜுமே வந்து கிராம வனக்குழு வந்து ஃபார்ம் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. அது மூலமா ரைட்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து அடுத்து சப்டிவிஷன் கமிட்டிக்கு வரும் சார்.
சார், நீங்க உங்களுக்கு அந்த கமிட்டி ஃபார்ம் பண்றது சார், உங்களுக்கு அதுக்கும் தொடர்பு கிடையாது.
சப்டிவிஷன் கமிட்டி தான் கமிட்டி வரும்.
பழங்குடிகள் நலத்துறை தான் அதை இம்ப்ளிமெண்ட் அத்தாரிட்டி. அவங்க அவங்க நாங்க பண்றோம்.
அவங்க அதுதான் பண்றாங்க, அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் நாலு மாவட்டத்துக்கு ட்ரெயினரா இருக்கிறேன்.
ரைட்டு
ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்டுக்கு கமிட்டி உங்க ஊர்ல அமைச்சிருக்கிறோம்.
நாங்க பழங்குடி சொல்றீங்க, பாதுகாக்க
கிளைம்
சார், சார், உங்களுடைய ஸ்பீச் வந்து நிறைய விஷயம் நான் கேட்டிருக்கேன்.
மாட்டேன்னு.
உங்களுக்கு நிறைய அட்மையர் ஆயிருக்கேன் நான். எவ்வளவு விஷயங்கள் வந்து இயற்கை பத்தி பேசுறீங்க. இயற்கை வந்து பின்னாடி வர எது சந்ததிக்கு வந்து இயற்கை தான் முக்கியம். அதை பாதுகாக்கிறதா வனத்துறை வந்து இவ்வளவு பேர் போட்டுட்டு மினிமம் ஸ்ட்ரென்த்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் இருந்து அடுத்து கொண்டு போறது உங்களுக்கு சார் நல்லாவே தெரியும். கரெக்டா? இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க அஸ் பர் கோர்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆர்டர்ல பாத்தீங்கன்னா எல்லா டைகர் ரிசர்வ், சாங்சுரி, நேஷனல் பார்க் வந்து பண்ணக்கூடாது.
சரி, இப்ப இந்த இந்த மாடுகளை இந்த மாடுகளை நாங்க
இதுக்கு நம்ம சொல்யூஷன் பார்ப்போம் சார். நான் சொல்யூஷன் வந்து பார்க்க முடியும்னு சொல்லவே கிடையாது. அந்த ஆர்டரை என்ன சொல்லுறாங்கன்னா, இதுக்குன்னு தனியா வந்து ஒரு ஃபாடர் பிளான்டேஷன்ஸ், ஒரு எங்க ஏரியாவை நம்ம வந்து ஒரு புறம்போக்கு நிலத்துல ஒரு ஒரு ஏரியா டெவலப் பண்ணிட்டு அங்க வந்து ஃபாடர் பிளான்டேஷன் அது கொடுக்கறதுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் பண்ணிட்டு இருக்கிறதா சார்.
அதுதான் இப்போ அதுதான் இப்போ
இது ப்ராப்பர் ரெப்ரஸன்டேஷன் கொடுங்கன்னு தான் சொல்றாங்க
ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட்ல அவங்க மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா
அதுக்கு
சார். ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்டை விட்டுருங்க.
தடுக்கிறது அது எப்படி விட, அதுதான் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, அதை விடுங்க.
ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்டுக்கு போறீங்க அதுக்கு
நீங்க எப்படி சொல்லுங்க? ஏன் வராது?
இல்ல இல்ல ஃபாரஸ்ட் ரெண்டாயிரத்தி ஆறு இல்ல இல்ல
நீங்க தப்பா சொல்றீங்க சார். திரும்ப திரும்ப சட்டம் இவங்களுக்கு பொருந்தும், ஃபேஸ்டுவல் கம்யூனிட்டிக்கு அது பொருந்தும்.
இல்ல இல்ல அது ஒன்லி ட்ரைபிள் ட்ரைபிள்
இந்தியாவுல பல மாநிலங்கள்ல கொடுக்குறாங்க. இல்ல, அது நீங்க தப்பா சொல்றீங்க சார்.
சார் ஒரு நிமிஷம் இல்லைங்க
நீங்க சட்டம்
ட்ரைபல்ஸ் தான்.
சார், சார் இல்லைங்க சார், ஒரு நிமிஷம் ப்ளீஸ் லிசன்.
ட்ரைப்ஸ் அதர் டுவெல்லர்ஸுக்கு
இங்க பாருங்க, நீங்க ட்ரெயினர் மாதிரி ரீசெண்டா எல்லா எல்லா ஸ்டேட்லயுமே வந்து அந்த அந்த ஒரு நிமிஷம் இல்லைங்க. உங்க மீட்டிங் நான் அட்டன் பண்ணிருக்கேன் நான் சார். லாஸ்ட் திண்டுக்கல் நடக்கும்போது பாத்தீங்கன்னா வந்து அந்த ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் மினிமம் வந்து மூணு தலைமுறை வந்து இருக்கிறவங்க உரிமை கொடுக்கணும். போறீங்க, அதுதான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கொடுக்கணுன்றதுக்காக வந்து ஒரு இனிஷியலா வந்து ஒரு வடக்கு ஒரு குழு வந்து அமைச்சிட்டு அது மூலமா வந்து வன உரிமை குழு ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணும். அவங்க ப்ரூஃபை கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த சப்டிவிஷன் கமிட்டிக்கு வந்து வரும்.
இல்ல, அதெல்லாம் அனுப்பியிருக்கேன் சார். கிளைம் அனுப்பி
வரட்டும் சார், வரட்டும். எங்க எங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்
கரெக்டா அழிக்கல மக்கள்.
அப்படி கிடையாது. எப்படி சொல்ல முடியும்? நீ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாடு போகும்போதுல சார் உங்களுக்கு தெரியும் சார், நீங்க எப்படி எவ்வளவு
நாங்க உயிர் உயிருக்கு யார்
என்ன செய்யும்?
சாயில் எரோஷன் இருக்கிறதே சார். லாஸ்ட் மூணு மாசம் இங்க மழையே இல்லை சார். நீங்க உள்ள பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவு ஃபாரஸ்ட் ஃபயருக்கு வந்து லக்கில நியூஸ் வந்து அப்போ மழை பெய்யும்னா ஃபாரஸ்ட் ஃபயர் தடுக்கப்படும்
அந்த மாடு மேய்ஞ்சா தாங்க அந்த தீ பரவுறதை தடுக்க முடியும் உங்களால.
சார். தீ பரவத்திற்கு அங்க இயற்கை உயிரினங்கள் நிறைய வாழுது. அந்த புல் பூச்சி வர்றதுக்கு வந்து கொஞ்சம் டைம் அது இடிச்சுட்டு போயிட்டு டைம் ஆகதான் செய்யாது.
காட்டு மாடுகள் அங்கே நிறைய இருக்கு, இல்லாம இல்ல.
சாருக்கு கண்டிப்பா தெரியும் சார். நீங்க ஜஸ்ட் யோசிங்க. நீங்க நான் இவங்களை தடுக்க கூடாது கொடுக்க கூடாது எந்த முயற்சியும் கிடையாது சார்.
ஆமா, அது கொடுக்காது. அதுக்கான விதை என்ன வாங்கி ஆமா,
இதுக்கு இந்த ஏரியாவை நம்ம டெவலப் பண்ணுவோம் சார்.
இல்ல இல்ல இல்ல
ஃபாடர் பிளான்டேஷன்ஸ்க்கு
எவ்வளவு
காட்டு மாடுகளும் உள்ள இருக்கு சார்.
வந்து
அதுகளுக்கு வந்து மேய்ச்சல் வேணும்ல அதுக்கு. இப்ப இது இந்த மாடு இல்ல சார், நம்ம மாடு
எங்க மாடுகள் என்ன சொல்றது? காட்டு மாடுகள்
இல்ல, அதுக்கு அதனுடைய இதுக்கு வர
நம்ம மலை மாடுகளுமே
வாழ்ற வசிக்கிற பகுதிக்கும் நம்ம மாடுகள் அந்த ஓரத்துல மேய்ஞ்சிட்டு திரும்புறதுக்கும்.
சார், அதனுடைய சாப்பாடுக்கே இல்லாம
இல்ல இல்ல காட்டு மாடுகள் இங்க வரைக்கும் வருது சார்.
இல்ல இல்ல அது சாப்பாட்டுக்கே இடம் இல்லாம போது நம்ம வந்து உள்ள ஏத்த முடியாது இல்லையா?
சார் நம்ம டொமஸ்டிக்ல இருந்து large population of animals sir தெரியும் ரைட்டா.
அது சொல்றோம்.
ஒரு பர்டிகுலர் ஏரியால வந்து அதிகமான மாடு போகும்போது அது இன்டென்சிட்டி வந்து கேரி கெப்பாசிட்டி அதிகமாக போகும். போகும்போது வந்து நீங்க உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு விஷயம் ஒரு டிஜிட் ஒரு நூறு மாடு ஆயிரம் மாடு போறதுக்கு நார்மலா ரீஜன் டைம் ஆகத்தான் செய்யும் சார்.
சரி, அங்க இருக்கிற காட்டு மாடுகளுக்கு நீங்க கவலைப்படுறீங்க. சரி, இந்த மாட்டுக்கு என்ன செய்யும்?
கண்டிப்பா சார். சார் இந்த மாடுக்கு வந்து வெட்டினரி மூலமாகவும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் மூலமாக லேண்ட் டெவலப் பண்ணிட்டு அந்த ஜியோ சார் பாத்தீங்கன்னா போங்க சார்.
ஆரம்பத்துல இருந்து மேய்ஞ்சி வருதானே
அது சார் ப்ளீஸ் நீங்க அது இது பாத்தீங்கன்னா இதுக்கு எப்படி ஆல்டர்னேட் ரூட் நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு we have the proposal.
மேய்ச்சல் நிலம்.
அந்த கோர்ட் ஆர்டர் வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க சார். நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் சார்.
சார், அது வரைக்கும் டைம் இருக்கணும் சார் மாடுகளுக்கு.
இருக்கிற சார் போறீங்க சார், அதுக்கு வாங்க ரெப்ரசன்ட் பண்ணி வாங்கன்னு சொல்றேன் நான் சார்.
அது வரைக்கும் இந்த மாட்டுங்களுக்கு வாயிலாசி என்ன சார் பண்ணும்?
அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி வாங்க, நாங்க ரெடியா தான் இருக்கிறோம்
இல்ல சார், அதுக்கு அதுக்கு ரெப்ரசென்ட் பண்ணி தான் இது கிட்டத்தட்ட எவ்வளவு நாளா சார் இந்த ப்ராசஸ் போகுது?
சார். என்னைக்காச்சும் நீ கலெக்டர் மீட் பண்ணிட்டு ஒரு காமன் வந்து கமிட்டி வந்து நீங்க சொல்லுங்க.
இல்ல சார், இந்த ப்ராசஸ் இல்ல சார், நீங்க சொல்றீங்க இந்த ப்ராசஸ் எவ்வளவு நாளா சார் போகுது?
நீங்க
இந்த ப்ராசஸ் எவ்வளவு நாளா போகுது?
நீங்க இப்ப நாங்க நாங்க இந்த நாங்க வர்றோம்னு சொல்றோம்ல, நீங்க அதைத்தான் நாங்க இந்த போராட்டத்தின் மூலமா உங்களுக்கு முன்வைக்கிறோம். நீங்க உடனடியா எங்களுக்கான ஒரு மேய்ச்சல் நிலம், இது மேய்ச்சல் பரம்போக்கு, மேய்ச்சல் கால் வாய்க்கால், இந்த மாதிரி இடங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் நீங்க.
கண்டிப்பா சார். சார் அதுக்கு வந்து சூட்டபிளா வந்து ஐடென்டி பண்ணிட்டு அது வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, ரெவன்யூ கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, எந்த லேண்டு வந்து எந்த டைப் ஆஃப் வந்து கொடுக்க முடியும், அதுல எப்படி வந்து டிஃப்ரெண்ட் ஸ்கீம் மூலமா ஃபாடர் பிளான்டேஷன் வந்து பண்ண முடியும்னு சொல்லி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அதுக்கு நீங்க தான் சொல்றீங்க, நாங்க அது ப்ராப்பர் டிசிஷன் எடுப்போம். டைம் பண்ணுங்க, எல்லா டிபார்ட்மெண்ட் பேசுவோம், பேசிட்டு அதை
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.